சூரிய ஒளி நேர்கோட்டில் பயணம் செய்தாலும் அது வளிமண்டலத்தை கடக்கும்போது ஒளிச்சிதறலுக்கு ஆட்படுகிறது. அதுவே தொடுவானத்துக்கு கீழே சூரியன் இருப்பது போன்ற காட்சியை தருகிறது. கானல் நீர் ஏற்படும் விதம் போலத்தான் இதுவும். பூமி பரப்பினை ஒட்டியிருக்கும் காற்றின் வெப்பநிலைக்கும் அதனை அடுத்துள்ள காற்றடுக்கின் வெப்பநிலைக்கும் இருக்கும் வித்தியாசமே கானல் நீர் ஏற்பட காரணம். அதாவது பூமி பரப்பின் சூட்டினால் அதனை ஒட்டியிருக்கும் காற்றும் சூடடைந்து அடர்த்தி குறைந்து இருக்கிறது. அதற்கு மேலே இருக்கும் காற்றடுக்கு அடர்த்தி அதிகமாக இருக்கிறது. ஒளி அடர்த்தி அதிகமான ஊடகத்திலிருந்து ஒளி அடர்த்தி குறைந்த ஊடகத்தினுள் செல்லும்போது விலகல் ஏற்படும். ஒரு பகுதி ஒளி விலகி பூமி பரப்புக்கு இணையாகவும் இன்னொரு பகுதி பூமியில் பட்டு தெறிப்பதாலும் தூரத்து மலையின் தலைகீழ் பிம்பம் பூமி பரப்புக்கு கீழே மாயபிம்பமாக தெரியும். அதேபோல் சூடான கீழ்ப்பரப்பு காற்றின் மீது பட்டு தெறிக்கும் சூரிய ஒளி ஒரு திரவ கண்ணாடி போல் பூமி பரப்பில் விரிய அது ஒரு மாய தொடுவானத்தினை காட்சிப்படுத்துகிறது. நிஜமான தொடுவானம் வானத்தின் பிரதிபலிப்பில் மறைந்து விடுகிறது. மகாபாரத யுத்தத்தின் போதும் இதேதான் நிகழ்ந்திருக்கும். நெருப்பு சார்ந்த ஆயுதங்களின் பிரயோகங்களால் யுத்த பூமி சூடாகி இருக்க, அதன் மேலான காற்று அடர்த்தி குறைவாகி எழும்பி இருக்க, மாலை சூரியனின் வட்ட வடிவம் மாய நீள்வட்ட வடிவமாகி மாயத் தொடுவானத்தின் கீழ் மறைந்தது போன்ற தோற்றம் உருவாகியிருக்கும். அந்த கணத்தில் ஜெயத்ரதன் வெளிப்பட்டிருக்கக்கூடும். அடுத்த கணங்களில் வெப்ப வேறுபாடு குறைய நிஜமான தொடுவானத்தில் சூரியன் தோற்றமளித்து பின்மறைந்திருக்கும். இந்த இடைவெளியில் ஜெயத்ரதனின் வதம் நிகழ்ந்திருக்கும். இதை அறிவியல் பூர்வமாக ஒரு கட்டுரையில் மகாபாரதத்தில் இரட்டை சூரிய அஸ்தமனம் சாத்தியமே என்று டாக்டர் வாட்டேக் தன் கட்டுரையில் வெளியிட்டிருந்தார்.